என்ன உள்ளங்க இருக்குது, எவனோ வரான பாரு.
வந்துட்டாரு.
எதுக்குடா நீ வந்த? மூஞ்சிகளை பாரு, பத்து ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. கோரிக்கை பசங்க.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாறுதுடா.
அது உங்க குடும்ப கிடையாது.
திமுகவின் துணை பொதுச் செயலாளர் திரு ஆ ராசா அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
டேய், அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு புடிக்கிறான். விட்டுறாதீங்கடா.
ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, பிசி ஹாஸ்டல், எஸ்சி ஹாஸ்டல், நான் படித்த காலேஜில் சட்டம் வந்திருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு சமூக நீதி விடுதின்னு வச்சுட்டாரு.
பேர் மட்டும் லேபிள் ஓட்டினா சரியா போச்சு.
அதையே
உள்ள போய் நீங்க பாத்திருக்கீங்களா அந்த ஹாஸ்டல்ல என்ன வசதி இருக்குன்னு?
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியும்.
வசதி வசதியெல்லாம் இப்ப நல்லாவே இருக்கு. வசதியை பத்தி பேசாதீங்க.
இல்ல, அது எப்படி சார் மேல மட்டும் பேர் வச்சா போதுமா? உள்ள உண்மையா அந்த மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தாலே சமூக நீதி தானா வந்துட்டு போகும்.
யாரு
பிரதான கட்சிகள் அதிமுக, திமுக. இதுல வந்து திமுகவும் ஓரணியில் தமிழ்நாடு.
அண்ணே, சின்னசாமி ஒண்ணு வர சொல்லுங்க.
டேய், நீ முதல்ல கிளம்பி ஆபீஸ்க்கு வாங்க.
அண்ணே, சின்னசாமி வர மாதிரி இருந்தா முருகேசன் வர சொல்லுங்க.
முருகேசன் நீ வரும்போது சின்னசாமி மட்டும் வர சொல்லுங்க.
அண்ணே, முருகேசன் வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். சின்னசாமி வந்து ஆவாது. போயா.
சின்னசாமி மட்டும் வர சொல்லுங்க.
நான் சொல்றேன்ல, முருகேசன் வந்தே ஆகணும்.
இன்னொரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம்னு சுற்றுப்பயணம் செய்கிறாரு.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம், நான் தான் சிஎம் வேட்பாளர்.
நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா? போங்க போங்க.
சார்
இல்ல மறுபடியும் யாரா? போங்க.
அதாவது தமிழ்நாடு ஓரணியில் திரள்வோம், மொழி மண் மானம், அதை வந்து காப்பாற்றுவதற்கு ஓரணியில் வான்னு நாங்கள் சொல்கிறோம்.
பிச்சிருவன் பிச்சி, உன் மான மரியாதை எல்லாம் போயிடு ஜாக்கிரதை.
மானமா எனக்கா? அதெல்லாம் இருக்க வேண்ட போய் சொல்லியா? எனக்கெல்லாம் போய் பல வருஷம் ஆகி போச்சு. என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஆசையை பாரு.
தமிழ்நாடு அரசாங்கத்தை நீங்கள் எங்கே இருந்து எந்த திட்டத்துக்கும் பணம் கொடுக்கறதில்ல. நாங்கள் உங்கள்கிட்ட கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. எந்த புயல் வந்தாலும் மகாராஷ்டிராவுக்கு என்ன கொடுக்குறீங்களோ, ஆந்திராவுக்கு என்ன கொடுக்குறீங்களோ, அதில் வந்து யானை பசிக்கு சோளப்பொரி மாதிரி கொஞ்சமாக கொடுக்குறது. இதெல்லாம் நாடாளுமன்றத்தில் கேட்டால் பதிலே சொல்கிறது இல்லை.
ஏன் ஓடுறீங்க? தமிழ்நாட்டை பத்தி இன்னும் நிறைய விஷயம் நான் சொல்லணும், ஓடிடாதீங்க. ஒருவேளை போனா கூட போய் டிவியில பாருங்க. தமிழ்நாடு விஷயம் இன்னும் நிறைய சொல்றதுக்கு இருக்கு, நான் சொல்றேன் அதை.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இவ்வளவு டிஸ்கிரிமினேஷனும் நீங்கள் பண்ணதுக்கு பிறகு ஓரணியில் திரள்வோம் வாங்க, அரசியலே வேண்டாம், இந்த மண் மானம் மொழியை காப்பதற்கு, தமிழ்நாட்டை காப்பதற்கு இந்த பிஜேபிங்கிற இந்த காவி கும்பல்கிட்ட நம்ம ஓரணியில் திரளணும், அப்போ தான் இந்தியா நல்லாயிருக்கும், அப்போ தான் தமிழ்நாடு. இது ஒரு லாஜிக் இருக்குது.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
எந்த மாதிரி
எடப்பாடி என்ன சொல்றாரு? மக்களை காப்போங்கிறாரு. இப்போ மக்களுக்கு என்னங்க பிரச்சனை?
பிரச்சனை இல்லைங்கிறீங்களா நீங்க?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
மக்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? மக்களுக்கு என்ன சார், மக்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும்.
ஓரத்தில் இல்லை சார், இப்போ கூட ஆய்வு நடத்துறாரு ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும். நேத்து கூட நாலு மணி நேரம் பத்து துறைகள் ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. மக்களை சென்றடையவில்லை த திட்டங்கள் எல்லாம். அப்ப அதுக்கு என்ன பண்றது?
செத்து போகணும். செத்து போயிட்டோம்னா ஒரு கஷ்டமும் கிடையாது, எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, சாப்பிட போறதே இல்லை.
அது வந்து ஒட்டுமொத்தமான மக்கள் பிரச்சனை சொல்லக்கூடாது. ஒரு சில திட்டங்கள் இன்னும் கீழே போய் சேர்றதுக்கான ஆய்வு அது. நாங்கள் செய்கிற ஆய்வையே எங்களுக்கு எங்களுக்கு எதிரான ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. தமிழ்நாடு முழுக்க ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா?
எங்களுக்கு அதை பத்தி
ஐந்து வயது குழந்தையிலிருந்து எண்பது வயசு கிழவி வரைக்கும் பாலியல் குற்றச்சாட்டுக்குள்ளாராங்க. எண்பது வயசு பாட்டிங்க.
ஏன் உங்க வீட்டுல ஏதாச்சும் பொண்ணு இருக்கா?
ஏய் கிழவி, என்னப்பா எந்திரிச்சு உள்ள போ.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
இல்லை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்களா? இல்லை பெரும் பஞ்சம் இருக்கா? சொல்லுங்க.
இப்ப லாக்அப் மரணம், கஸ்டடியல் டெத் இருக்குல்ல,
அது எப்பவும் நடக்கும். ஒன்று ரெண்டு எப் எப்பவுமே நடக்கும். ஆக்சிடென்ட் நடக்காதா? கொலையே நடக்காதா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
லாக்அப் மரணமே நடக்காதா? நடந்ததே இல்லையா?
இல்ல, இதெல்லாம் நீங்க போன ஆட்சியில இதே மாதிரி அவங்க பேசும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? அதிமுக ஆட்சியில நடக்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
நடக்கும்போது
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
ஒரு முதலமைச்சர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு? நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. அவங்க லாக்அப் மரணத்தில் லாக்அப் மரணம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன என்ன ரியாக்ட் பண்ணார்? யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கே அலைபேசியில் போய் சாரிம்மா நடந்தது தப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா?
சாரி கேட்டார்ல அதுல அப்படின்னு நிறைவடைகிற நீங்க, உங்களை நான் கொன்னுறேன், கொன்னுட்டு உங்க அம்மாட்ட போய் சாரின்னு கேட்டா சரியா இருக்குமான்னு கேக்குறேன்.
அலைபேசியில் போய் சாரிம்மா நடந்தது தப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா?
இருபத்தஞ்சாவது மரணத்திலையா?
எத்தனை மரணமாக இருந்தாலும் நான் சம்பவம் நடந்தால் அதற்காக வருத்தப்பட்டு என்னுடைய ஆட்சி இது மாதிரி நடந்திருக்க கூடாது, நான் வருத்தப்படுகிறேன், சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன வலிமை இருக்குல்ல, அது ஏன் எடப்பாடிக்கிட்ட இல்லை?
இல்லை, அது முதல் மரணம் நடக்கும்போது நீங்க இதை சாரின்னு சொல்லிட்டு இனிமே நடக்காதுன்னு உறுதி கொடுத்திருந்தா சரி.
யார்கிட்ட ஒரு அந்த மாட்ட சொல்,
இருபத்தஞ்சு மரணம் நடந்து இருபத்தஞ்சாவதுல நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது?
பொம்பளையா இருந்தாலும் நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரி செஞ்சுட்டாங்க ஐயா.
சூடு பறக்க அந்த அம்மா கேள்வி கேட்டாங்கல்ல, கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம ஜட மாதிரி நிக்கிறான் இருந்தாலும் நானா இருந்தா நாண்டுகிட்டு செத்துருப்பேன்.
இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும் தான் ரிவ்யூ பண்ணுறோம். அப்போது நடந்த மரணம் அப்போ இருந்த சிஎம் என்ன ரியாக்ட் பண்ணார்? ஒன்று. எத்தனை நாள் கழித்து சிபிஐட்ட கொடுத்தீங்க? ரெண்டு. எத்தனை நாள் கழித்து குற்றவாளிகளை க அரெஸ்ட் பண்ணீங்க? ரெண்டு டேபிள் கொடுங்கன்ட்ட. இதெல்லாம் இங்கே கூட்டி கேளுங்க, இங்கே என்ன நடந்ததுன்னு பாருங்கள்.
இல்ல, கூட்டி கழிச்சு பாக்குற கணக்கு இல்லை இல்ல சார். இப்ப அதிமுகல இவ்வளவு தவறுகள் நடந்திருக்குன்னு தானே மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டு வந்தாங்க.
ஆமாம்,
மக்கள் நல்லாட்சியை தானே விரும்புறாங்க. நீங்க ஒப்பிட்டு பார்த்து நீங்க பட்டியல் கொடுக்கறதுக்கு இல்லையே.
ரவுடியா நீ, ரவுடியா நீ, ரவுடியா நீ? மூஞ்ச பாரு, மகரைய பாரு, மீசைய பாரு, நீ எல்லாம்.
நல்லாட்சி தான் நடக்குது. அதுக்காக திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லாத்தையும் வந்து ஒரே நேரத்தில் வந்து எந்த எந்த தப்புமே நடக்கலைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஒன்றும் அசாத்தியமான ம ம மனித சக்திக்கு மீறிய ஒரு சக்தியெல்லாம் இங்கே யாரும் கிடையாது.
ஏய், என்னடா இது?
ஒண்ணுமில்ல பெருசு, கத்தியில ஒரே ஒரு பாயிண்ட், பதம் கம்மி, அப்படித்தான்.
ஏண்டா நீ பாயிண்ட் வச்சு ரம்மி விளையாடுறதுக்கு ஏன் மூஞ்சி தான் கிடைச்சாடா?
சரி, நீங்க இபிஎஸ் உடைய அந்த சுற்றுப்பயணத்தை பத்தி விமர்சனத்தை வச்சீங்க, அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
தமிழகத்தை இது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் தமிழகத்தை மீட்போங்கிறாருல, இது யார் கண்ட்ரோலில் இருக்குது மீட்பீங்க நீங்கள்? எந்த சர்வாதிகாரிகள் கண்ட்ரோலில் இருக்குது? எந்த தமிழர் அல்லாத, நீங்கள் வந்து தமிழன் அல்லாத ஒருத்தர் வந்து இங்கே ஆக்கிரமிச்சுக்கிட்டாரு, சர்வாதிகாரம் நடக்குதுன்னா மீட்கலாங்கலாம்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சேன், நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
பெரியார் சொன்னார்ல, இது திராவிடம், இது தமிழ்நாடு, நீங்கள் வேற நான் வேற. அண்ணா சொன்னார்ல, we belong to Dravidian stock, எங்கள் கலாச்சாரம் உங்கள் கலாச்சாரம், இதெல்லாம் காப்பாற்றுவோம், எங்கள் மொழியை காப்பாற்றுவோம், எங்கள் இலக்கியத்தை காப்பாற்றுவோம், எங்களுக்கு ஐயாயிரம் வருஷம் வரலாறு இருக்குது, எங்களுக்கு கீழடி இருக்குது, எங்களுக்கு இரும்பினுடைய வயது ஐயாயிரத்தி ஐநூறு சொல்கிறோம்ல. இந்த பெருமைகள் எல்லாம் வெவ்வேறு வடிவத்தில் பெரியார், அண்ணா, கலைஞர் கொண்டு சேர்த்துருக்காங்கல்ல.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எடப்பாடிக்கு தைரியம் இருந்தால் இந்த தேர்தல் அறிக்கையில் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பிரதமரிடம் சொல்லி நீட் தேர்வை விலக்குவோம் சொல்ல முடியுமா?
அப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி இதெல்லாம் குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டு செயல்படுத்துச்சா இங்க திமுக தமிழ்நாட்டுல?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்காத சட்டத்தை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நாங்கள் கூட்டு ஆ ஆப்ஷன்
நீட்டே அவங்க தானே சார் ஆரம்பிச்சாங்க, நீட்டே அவங்க தானே ஆரம்பிச்சாங்க.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
சரி, அமித்ஷாவை பத்தி பேசினப்ப சடான முட்டாள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க. அவர் ஹோம் மினிஸ்டர்.
ஆ ஆமாம், ஏன் இருக்கிற பதவியிலே வந்து அப்படி ஒரு கேரக்டர் கூடாதா என்ன? நான் என்ன சொல்கிறேன்,
இல்லை, இதையே திரும்ப யாராவது இங்க கேட்டா சும்மா இருந்துருவீங்களா?
யாரு
இங்க இருக்க அரசியல் தலைவர்களை யாராவது இந்த வார்த்தையை சொன்னா சும்மா விட்டுருவீங்களா?
லாஜ
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.